Subscribers எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஐடிசி பார்க்க போகிறோம். ஐடிசி ஷேர், ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் நமக்கு ஐடிசி ஆல்ரெடி பார்த்தோம். நமக்கு அந்த 290லேருந்து 295 வரைக்கும் ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தோம். ஆக்சுவலாக மார்க்கெட் ஒரு நல்ல ஃபாலு. ஸோ இந்த இடத்துல இந்த இது இருக்குல்ல, இதோட லோ பார்த்தீங்கன்னா நமக்கு 2 கரெக்டாக வரும். ஆக்சுவலாக 307 கரெக்டுங்களா? 308 310 நியர் வரும் ஆக்சுவலாக, ஓகேங்களா? இந்த சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் வந்து சின்ன ஒரு கம்பேக் கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ ஐடிசி ஓவரால் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் நம்ம பார்த்தது டார்கெட் ரீச் ஆயிடுச்சு உங்களுக்கு. இது என்ன சார்ட்டு? மந்த்லி சார்ட், ஓகேங்களா? டே சார்ட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன வேரியேஷன் இருக்கும். டே சார்ட்டு போயிட்டு ஸோ 307, ஓகேங்களா? இந்த ரேஞ்ச் 307 308. ஸ்டாப் லாஸ் ஓவரால் வந்து 280 ஸ்கொயர் இதில் பார்த்துருப்போம், ரீடெஸ்ட்மெண்ட்டில் பார்த்துருப்போம். மார்க்கெட் வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸில் ரியாக்ட் ஆகிருக்கு. 310 300 310 லோ என்ன நமக்கு 302, ஓகேங்களா? இதுதான் stop loss. So support resistance square root, ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் இப்போ இருக்குது ஃபிப்பு. இப்போது இங்கே இருந்து மார்க்கெட் என்ன ஆகலாம் அப்படின்னு பார்த்தா மந்த்லி சார்ட்டில் ரீடெஸ்ட்மெண்ட்டு, ஓகேவா? ரீடெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கங்க. இந்த லோ டு இந்த ஹை ஓவரால் லோ Overall high. So retracement எங்கே நமக்கு வரும்னு பார்த்தோம், 0.618 வரும்னு பார்த்தோம். மார்க்கெட் என்ன ரியாக்ட் ஆகிருக்கு? 0.5 312. ஓகேங்களா? 0.5ல் ரீடெஸ்ட் ஆகிருக்கு. இங்கேருந்து மார்க்கெட்டு சின்ன ரீடெஸ்ட்மெண்ட் கொடுக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு என்ன வேணும்? 0.5 பிரேக் அவுட் பண்ணாதான் 312. ஓகேங்களா? ஸோ ரீடெஸ்ட்ன்றது 0.618 இருக்கும். மேபி உங்களுக்கு இன்னுமே உங்களுக்கு இதுவாகுதுன்னா பிரேக் அவுட் ஆகுது. இப்போ நீங்கள் மிட் டைம் ஒரு ஷார்ட் டைமுக்கு எடுக்கிறீங்க, என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா 312 பிரேக் பண்ணாதான். ஓகே, 312. ஓகே, இந்த ஸ்டேஜை பிரேக் பண்ணாதான் டவுன் ட்ரெண்டு. இதை ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு கூட பை போகலாம். அது பை என்ட்ரிக்கு அனாலிசிஸ் பண்ணுவோம். இது ஓவரால் ஸ்டாப் லாஸாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதை எரேஸ் பண்ணுறேன். எரேஸ் பண்ணிட்டு ஸோ ஐடிசி ஓகேங்களா கொடுக்குறேன். கொடுத்துட்டு ரீடெஸ்ட்மெண்ட். ஓகேவா? ஸோ இந்த லெவலுக்கு பிலோ இங்கே போயிட்டு ட்ரெண்ட் லைன் சூஸ் பண்ணிக்கங்க. ட்ரெண்ட் லைன் சூஸ் பண்ணிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இந்த இடத்த எடுத்துக்கங்க. 301. ஓகேவா? 310. ஓகேவா? ப்ராப்பராக என்ட்ரு பண்ணுங்கள். இது ஒன்றும் ஆக்சுவலாக மார்க்கெட் ஒன்றும் நம்ம என்ன விளையாடல, கேம் ஆடுற மாதிரி இல்லை. இந்த சூதாட்டம் ஆடுவான் அதுதான் ஏதோ கேம் சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி பட்டன் எடுத்துகிட்டு விளையாடுற மாதிரி இல்லை மார்க்கெட்டு. ஓகேங்களா? பியூர் அண்ட் பியூர் இண்டஸ்ட்ரி, ஃபுல்லாகவே இண்டஸ்ட்ரியல், ஃபுல்லாகவே பேக்ரவுண்டில் எல்லாமே ரியல் வேர்ல்டில் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே நம்ம ட்ரேட் பண்ணுறது. ஐடிசின்றது என்னது? போய் ஜஸ்ட் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஓட்டர் ஐடி கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். ஓகே, ஐடிசி சர்ச் கொடுங்க.
ஐடிசின்னு கொடுத்துருக்கேன். ஐடிசி பொருட்கள் லிஸ்ட்டுன்னு கொடுத்தேன். ஓகே, இது தமிழில் இருக்குது. ஐடிசி தமிழில் ஐடிசி உணவகம், அதாவது ஹோட்டல்ஸ், தனிநபர் பராமரிப்பு, ஆனால் ஹெல்த் கேர் மாதிரி இருக்கும் மேபி. தனிநபர் இண்டிவிஜுவல் எழுதும் பொருட்கள், சிகரெட்டு, அகர்பத்தி உள்ளிட்ட நுகர்வு பொருட்கள் வாங்குறவங்க, எஃப்எம்சிஜி சாப்பிட்ற பொருள், இதெல்லாமே இது பண்ணுறாங்க brand. Aashirvaad, Sunfeast, Bingo, Yippee noodles, அந்த க்ளோஸ்மேட், பீமா. 260 மில்லியனுக்கும் அதிகமான இந்திய இல்லங்களில் பட்டியலில் உள்ளது. 1 மில்லியன்றது 10 லட்சம். அப்படின்னா 260 மில்லியன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வரும் உங்களுக்கு? 10 4 10 மில்லியன்னா 10 லட்சம். 100 மில்லியன்னா 1 கோடி, 2, 2.5 கோடி பக்கம், 2.5 2 3 கோடி பக்கம் இதுக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஆஷிர்வாத்துக்கு Sunfeast, Bingo, Yippee, Candyman, Kitchen of India. ஓகேவா? இந்த பராமரிப்பு ஆக்சுவலாக என்ன இருக்குது இதில் உங்களுக்கு? ஆக்சுவலாக எல்லாமே இதுக்கு மட்டும்தான் மார்க்கெட் டவுன் ஆகிருக்குன்னா அது இதுவாக முடியுமானா, இவ்வளோ பெரிய இதுக்கு இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு சிகரெட்டு தான் வந்து மேஜராக இருக்குமான்னு கேட்டால் அப்படி இருக்காது. ஆனால் அதோட காஸ்ட் கம்மி. இப்போது 10 ரூபா 20 ரூபா சில்லற வியாபாரம் ஆக்சுவலாக, லோ காஸ்ட்டு. அதில் வந்து எவ்வளோ கஸ்டமர் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு கணக்கு எடுத்து பாருங்கள். ஜஸ்ட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஹேபிட்ஸ் இருக்கும். மார்னிங் ஒன்று, ஆஃப்டர்நூன் ஒன்று, ஈவினிங் ஒன்று, நைட்டு ஒன்று. ஒரே கஸ்டமர் ஒரு நாளைக்கு 4 கூட இது பண்ண முடியும் ஆக்சுவலாக. சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, நிறையா ஒரு 4 5 கூட யூஸ் பண்ணுற அந்த அளவுக்கு சும்மா ஒரு காஃபி இது அப்படின்ட்டு நிறையா இருக்கும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும். பேப்பர்ஸ், நோட் புக்ஸ், பேப்பர்ஸ் இருக்குல்ல, ஐடிசி இந்த இதில் இருக்குது.
ITC one of the Indian largest markets fast moving. ITC காகித பலகை மற்றும் சிறப்பு தாள்கள் பேப்பர்ஸ் இந்த இதில் மூவ் பண்ணிட்டாங்க. ITC world class Indian brands. So ITC இப்போ என்ன பண்ணலான்னா, இவங்க இவ்வளோ பெரிய கம்பெனி இவ்வளோ நாளாக இருக்காங்கன்றப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ப்ராடக்ட் வைஸாகவே வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க என்ன பண்ணலைன்னா பிரான்ச்சஸி மாதிரி போகல. ஆக்சுவலாக ஐடிசி ஹோட்டல் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து கஸ்டமர் இதில் ஃபோக்கஸ் பண்ணல, ரீட்டெயிலில் ஃபோக்கஸ் பண்ணலை ஆக்சுவலாக. ஸோ அந்த அளவுக்கு இவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னுமே ஹிட் அடிச்சிடும் ஆக்சுவலாக. என்னுடைய ஒப்பீனியன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் இப்போது நம்ம பார்க்குறோம்ல, பிராண்டட் பார்க்குறோம், பிராண்டட் ஷோரூம் நேம் நிறையா நேம் இருக்குல்ல, பிராண்டட் ஷோரூம் இருக்குல்ல, அந்த மாதிரி இவங்க போயிருந்தாங்கன்னா, இப்போ இல்லை ஆரம்பத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா இன்னுமே நல்லா நேம் ரீச் ஆகிருக்கும், இன்னுமே பிஸ்னஸ் க்ரோ ஆகிருக்கும். இவங்க ஆனால் மேனுஃபேக்சர்ஸ் ஆக்சுவலாக, ரீட்டெயிலில் மேனுஃபேக்சர் பண்ணி புஷ் பண்ணிவிடுவாங்க, ரீட்டெயிலில் செல் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. ஸோ இது என்ன எங்கே வந்து இப்போ அடியாகும் அப்படின்னா, இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஆக்சுவலாக ஒரு பிராண்டோட பிஸ்னஸ் ஸ்டோரி இது, அவ்வளோதான். உங்களுக்கு ஐடிசின்ற பிராண்டு அதோட பிஸ்னஸ் ஸ்டோரி. இப்போ நம்ம நோக்கியான்ற ஒரு கம்பெனி ஒரு பிராண்டு அதோட பிஸ்னஸ் ஸ்டோரியை பார்த்தோம் ஆக்சுவலாக, அவங்க மிஸ்டேக் பண்ணாதப்போ. ஏன்னா சம் டைமில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸ் நடக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் ஆக்சுவலாக, இந்த பிராண்டு இவ்வளோ வச்சுருக்கீங்க இது பண்ணுறீங்கன்னா கரெக்டான கஸ்டமர்ஸை வச்சுருக்கணும். காம்படிட்டர் வந்துகிட்டே இருப்பாங்க, திடீர்னு வந்து உங்களுக்கு நியூஸ் வரும், மார்க்கெட் என்ன ஆகும்? ஏன்னா கம்பெனி வைஸ் அவங்களுக்கு தெரியும், மேனேஜ்மெண்ட் வைஸ் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட் எப்படி இருக்குது, என்ன ஃப்ளக்சுவேஷனில் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஸோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இன்வெஸ்டராக நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். அப்போது இன்வெஸ்டராக நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் நான் சொல்கிறேன் ஆக்சுவலாக, ஓகேங்களா? ஷார்ட் டைம் எடுத்துக்கலாம், ட்ரேட் பண்ண தெரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் விட்டுருங்க, ஓகேங்களா? லாங் டைமில் உங்களுக்கு வந்து நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்கன்னா ஒரு 5 இயர்ஸுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வர ஃபண்டு ஆக்சுவலாக திடீர் நீங்கள் வர்ற டைம் நல்ல டைமா இல்லை குட் டைமான்றது நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஆக்சுவலாக எந்த டைம்ன்றது நம்ம சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் அந்த அதாவது மார்க்கெட் வந்து பையில் இருக்குமா, ப்ராஃபிட்டில் இருக்குமா, செல்லில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் ஃபால் ஆகலாம், இல்லை இன்க்ரீஸ் ஆகலாம். அது உங்களோட இதுன்றதை விட உங்கள் அட்வைசரை பொறுத்தது ஆக்சுவலாக, ஓகேங்களா? ஸோ இங்கே நீங்கள் என்ன பண்ணணும், மார்க்கெட்டுக்குள்ளே இன்றைக்கி எடுத்துகிட்டு வர ஃபண்டு நாளைக்கே வேணும், இல்லை 1 வீக்கில் கழிச்சு வேணும், 1 மந்த்தில் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான செட்டப் வேணும். இல்லை அப்படின்னா நீங்கள் லாங் டைமில் போகிறீங்க, ஒரு ஷேரை வாங்கிட்டீங்க அப்படின்னா நல்ல கம்பெனி அப்படின்னா ஒரு 2 to 3 years 5 இயர்ஸ்க்கு விட்டுருங்க. எஃப்டியை விட உங்களுக்கு பெட்டரான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கணும் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணி விட்டுருங்க, லாங் டைமில் விட்டுருங்க, நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும், ஓகேவா? எஃப்டின்றது அது சேஃபு ஆக்சுவலாக. பாண்டில் இருக்கும், பாண்ட் ஈல்டு உங்களுக்கு கொடுத்துரும். பாண்ட் எல்லாமே வந்து அதெல்லாம் பாண்டெல்லாம் ரொம்ப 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 ஹை செக்யூரானது ஆக்சுவலாக. செக்யூரானதுனா டெட் ஃபண்டு மாதிரி இருக்கும். லோயஸ்ட்டில் உங்களுக்கான இப்போது பேங்க்கில் எஃப்டி கொடுக்குறாங்கல்ல, ஃபிக்ஸட் டெபாசிட் 7%, அதை நீங்கள் கம்மியாக தான் இது பண்ணுவீங்க. அந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடச்சிரும் பாண்டிங்கில் போனீங்கன்னா. ஃபிக்ஸட் டெபாசிட் அதை விட பெட்டராக கிடைக்கும் ஆக்சுவலாக. 1,00,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எஃப்டி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் 1,00,000 ரூபாய்க்கு 10% இன்ட்ரெஸ்ட்னு, 10 கொடுக்க மாட்டாங்க, 8 7 தான் கொடுப்பாங்க. நான் சொல்கிறது 10% சொல்கிறேன், ஒரு இதுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக ரிஸ்கே இல்லாமல் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நான் போட்டுட்டேன், என் காசை எடுத்துகிட்டு போய் நான் ஒருத்தவங்ககிட்ட பேங்க்கிட்ட கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே அவங்க அதுக்கு ஒர்க் பண்ணி அவங்க காசு கொடுப்பாங்க. நீங்கள் எதுவுமே நம்ம இன்வெஸ்ட் கொடுத்ததோடு சரி அப்படின்றப்போ அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து 1,00,000 ரூபாய்க்கு 7,000 ரூபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன் பர் இயர். ஆனால் எஃப்டின்னு போட்டு அடித்து பாருங்கள், ஜஸ்ட் தெரியும், அதில் வரும் 7,000 ரூபா. அதை விட நல்ல பொட்டென்ஷியலாக எடுக்க முடியும். பட் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு டிமேட் அக்கௌண்ட்டு நம்ம அதை பார்ப்போம், அடுத்தது பார்ப்போம், டிமேட் அக்கௌண்ட் அடுத்து பார்ப்போம். நம்ம இந்த சீரீஸ் முடிச்சிட்டோம் கொஞ்சம், இதை முடிச்சுட்டு இன்னும் ஒரு 2-3 சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே போவோம், மார்க்கெட்டில் பார்ப்போம்.
நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக எடுத்துட்டீங்க, ஸ்டாக்ஸ் எடுத்துட்டீங்க, பிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாங் டைமில் இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ஐடிசின்றது நான் வாங்கிட்டேன், எனக்கு ரிஸ்க்கு எக்ஸிட் ஆகிடலாமான்றதுக்காக தான் நான் இதெல்லாம் காமிச்சேன் உங்களுக்கு. பேக்கப்பில் என்ன இருக்குது இந்த பிராண்ட்ஸ் எல்லாம். இப்போ நீங்கள் ஒரு சப்பாத்தி ஒரு பூரி ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா என்ன வாங்குவீங்க? என்ன பிராண்ட் வாங்குறீங்க? ஆட்டா, சன்ஃபீஸ்ட் பிஸ்கெட்டு, குழந்தைங்களுக்கு இது ஹோட்டல்ஸு, ஓகேங்களா? இதுதான் போகுதா? அப்போது மார்க்கெட் நடக்குதா? சேல்ஸ் இருக்கா? அப்போது நடக்கும். ஆக்சுவலாக இது வந்து சும்மா அந்த டேக்ஸு இதுன்னு ஏதாவது நியூஸ் சோர்ஸ் வந்திருக்கும், மார்க்கெட் டவுன் ஆகிருக்கும். அதர்வைஸ் இது வந்து டெக்னிக்கலாக மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டு, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சர்க்கிள்ஸில் வந்துடும். பட் லாங் டைமில் நீங்கள் ஐடிசி பை பண்ணுறீங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எஃப்டியோட எனக்கு பெட்டராக ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா good stock to buy ITC. நீங்கள் இப்போது மார்க்கெட் வந்து 316 ரூபாயில இன்றைக்கி ட்ரேட் ஆகுது. எவ்வளோ இல்லை? 316 ரூபாயில ட்ரேட் ஆகுது ஐடிசி. 316 ரூபாயில ட்ரேட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் மார்க்கெட் ஒரு 250 ஆகிடுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம், 250 ரூபா ஆகிடுது. இப்போ நீங்கள் இங்கே என்ன பண்ணலாம்? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பேனிக் ஆகிறதோ பயப்படவோ கூடாது. மார்க்கெட்டுக்குள்ளே வந்துருக்கீங்க, உங்களோட டார்கெட் என்ன? வெளியே நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறீங்க, உங்கள் ஃபண்ட் அதிகமாக இருக்குது, ரொட்டேஷன் பண்ண ஏதோ ஒரு இதில் கொடுக்குறீங்க, ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட்டு கொடுக்குறீங்கன்னா பேங்க்கு ட்ரஸ்டடாக பண்ணிங்கன்னா 7% கிடைக்கும் உங்களுக்கு. அதை விட பெட்டராக நீங்கள் எங்கேயாவது சர்ச் பண்ணிட்டீங்கன்னா நிறையா இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆக்சுவலாக நான் வந்து ஜஸ்ட் நீங்கள் இதில் போய் செக் பண்ணுங்கள், நம்ம லிங்க்டனில் இருக்கும்ல, சும்மா நான் படித்தது இதில் அப்படியே, ஏன்னா நாலேஜுன்றதை நம்ம டெவலப் பண்ணிக்கிறது தான், படிக்கிறது தான், படித்து டெவலப் பண்ணிக்கிறது தான், அதில் இருக்கும் சின்ன சின்னதாக. ஸோ இல்லை அப்படின்னா ரியல் பிஸ்னஸ் இருக்குது, ஆசீர்வாத் ஆட்டா சன்ஃபீஸ்ட் இதே மாதிரி நீங்கள் போகிறீங்கன்னா ரியல் பிஸ்னஸ்ஸு அதில் வேறு மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ டேலண்ட் இருக்குது, நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும்னா ஆப்பர்ச்சுனிட்டியை எங்கே வேணால் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போது 250 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க, 316 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க, 250 ரூபா ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணி உங்களால் பை பண்ண முடிஞ்சால் மறுபடியும் அந்த 250 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஓகேவா? இப்போ கம்மியாயிடுச்சுன்றதுனால நீங்கள் செல் பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் அங்கே போய்ட்டு ஆவரேஜ் பண்ணி பாருங்கள். 250. இப்போ நான் ஒரு சின்ன சின்ன டிஜிட்டலில் எடுத்துக்கலாமா? ஒரு ரூபாய்க்கு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க ஒரு ப்ராடக்டை. ஓகேவா? இந்த ப்ராடக்ட் இப்போ 5 ரூபா ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? 10 ரூபா கொடுத்து நீங்கள் ஒன்று தான் வாங்கியிருப்பீங்க. இப்போ 5 ரூபா கொடுத்தீங்கன்னா 2 கிடைக்கும். இப்போ உங்கள்கிட்ட ஆவரேஜ் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ? இது ஒரு 10 ரூபா. மறுபடியும் 10 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, 2 ப்ராடக்ட் வந்துருச்சு. ஓகேவா? அப்போது 20 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ 10 ரூபாயில் இங்கே ஒரு ப்ராடக்ட்டு, 5 ரூபாய்க்கு இங்கே 2 ப்ராடக்ட்டு, மொத்தம் 3 ப்ராடக்ட்டு. 20 ரூபாய்க்கு 3, எவ்வளோ ரூபாய்க்கு? 20 ரூபாய்க்கு 3 ப்ராடக்ட். அப்போ ஆவரேஜ் எவ்வளோ ஒரு ப்ராடக்ட்டு? கிட்டத்தட்ட 6 ரூபா சம்திங் வருமா? இப்போ ஆவரேஜ் ஆகிடுச்சா? இதுதான் ஆவரேஜ். அப்போ 10 ரூபாயிலேருந்து லாஸ் இல்லை. இப்போ 6 ரூபா 50 பைசா உங்களுக்கு. ஸோ இந்த உங்களுக்கு ஆவரேஜ் ப்ரைஸ் இதுதான் காட்டும், நீங்கள் பை பண்ண ப்ரைஸ் தான் காட்டும். ஸோ டிமேட்டில். ஓகேங்களா? இதுதான் வந்து ஆவரேஜ்னு சொல்லுவோம். மார்க்கெட் டவுன் ஆனாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இல்லை 5 ரூபா வந்துருச்சு, உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, 10 ரூபாயில் வாங்கியிருக்கீங்க அப்போனா மார்க்கெட் என்ன ஆகும்? ரெக்கவரி ஆகும். இங்கே வந்து மார்க்கெட் டவுன் ஆகிருக்கா? இங்கே பாருங்கள், டவுன் ஆகிருக்கா? டவுன் ஆகிடுச்சு. இங்கே 10 ரூபா அந்த மார்க்கெட்டு, இங்கே 5 ரூபாய்க்கு வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா ரெக்கவரி ஆகி மறுபடியும் 10ன்றது இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகிட்டு இங்கே போகிறப்போ ப்ராஃபிட் இருக்கும், இல்லைனா உங்களுக்கு லாஸில் இருக்கும். ஸோ ஐடிசியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா வாங்கலாம். இதை பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா ஆவரேஜ் பண்ணுறதுக்கு அமௌண்ட் இருந்தால் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வீக்லி சார்ட்டு ஆக்சுவலாக கேண்டில் முடியட்டும். பையர்ஸ் கன்வர்ஸ் செல்லர்ஸ் இந்த இடத்துல பையர்ஸ் வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே இந்த லோவை வச்சுட்டு 300 ரூபாயும் லோவை வச்சுட்டு மறுபடியும் என்ட்ரி எடுக்கணும்னா எடுக்கலாம். ஓகேவா? இதுதான் வந்து ஐடிசியோட view, overall view. So go to buy today. இப்போது பை பண்ணுறதுக்கான நல்ல சான்ஸ். ஓகேங்களா? ஸோ பை பண்ணிக்கலாம். ஐடிசி என்ன இருக்குன்னு பேக்கப்பில் காமிச்சேன். 6 மந்த்து.
ஸோ இங்கே பிரேக் அவுட்டு, ரீடெஸ்ட்மெண்ட்டு, ஒரு கேண்டிலு. ஓகேங்களா? 6 மந்த்தில் higher time frame 3 months month chart. ஓகேங்களா? இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு 1000 ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு 500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மந்த் முடியட்டும், பிப்ரவரி முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் மார்ச்சில் செகண்ட் ஹாஃப் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் இந்த ப்ரைஸ்லனா இந்த ப்ரைஸை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். 300 ரூபாய்க்கு கீழே போச்சுன்னா செல் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? மறுபடியும் 300 ரூபா வர்றப்போ பை பண்ணிக்கோங்க. ஓகே, புரியுதா? ஆக்சுவலாக என்னென்னா 300 ரூபா 1000 ரூபா வச்சுருக்கீங்க, 300 ரூபா மார்க்கெட்டு வரைக்கும் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. 300 ரூபாய்க்கு கீழே போச்சுன்னா விற்றுருங்க. மறுபடியும் 300 ரூபாய்க்கு மேலே வர்றப்போ வாங்கிக்கோங்க. ஓகேவா? ITC. ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி வீடியோ நம்ம பண்ணியிருப்போம் ஐடிசிக்கு சேனலில் போயிட்டு. ஸோ ஐடிசி இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா 288 கொடுத்துருப்பேன். 290 ரூபா 300 ரூபா வரைக்கும் வந்திருக்கும். ஸோ 290 ரூபா கொடுத்துருப்பேன். ஆக்சுவலாக ஸ்டாப் லாஸ் ஹண்டிங்ன்றது சம்டைம் கரெக்டாக இருக்கும். ஸ்டாப் லாஸ் வந்து அது வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ரீடெஸ்ட்மெண்ட்டில் பார்த்துருவோம், மார்க்கெட் வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸில் இதுவாக இருக்கும். ஸோ இந்த ஐடிசி ஷேரு. ஸோ இதெல்லாம் 2-3 வீடியோ இருக்கும் ஐடிசி. லாஸ்ட் வீடியோவில் வெயிட் ஃபார் Q1 குவார்ட்டர்னு கொடுத்துருப்பேன். இதில் ஒரு 35 மினிட்ஸ் வீடியோ, அதாவது 4ஆம் தேதி ஃபஸ்ட்டு இந்த மாதம் ஜனவரி 4ஆம் தேதி நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம், 4 வாரத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ, ஸோ இதை செக் பண்ணுங்கள், அந்த வீடியோவும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 2 வீடியோ இருக்கும் ஐடிசிக்கு. ஸோ மறக்காமல் பை பண்ணுறேன்னா பண்ணலாம்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க. 300 ரூவா ஸ்டாப் லாஸாக மெயின்டைன் பண்ணிங்க. டவுன் வந்தால் மறுபடியும் செல் பண்ணிட்டு மறுபடியும் என்ட்ரு ஆகிக்கலாம். ஓகேவா? இல்லை ஆவரேஜ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஓகே, thank you எல்லாருக்கும். நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லை மெயில் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ட்ரேட் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பண்ணுறாங்கன்னா நம்ம வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. ஓகே, thank you, நன்றி, வணக்கம்.